அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். களத்துல சீமானுக்கு இவ்வளவு ஆதரவாக ராஜ் டிவியும் நியூஸ் செவனும் மாறுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு தகவல் குறித்து தான் இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளாகவே ராஜ் டிவியும் நியூஸ் செவனும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமான் அவர்களுடைய செய்திகள் எல்லாத்தையுமே லைவ்ல போட்டு வந்துட்டு இருக்கோம். அதற்கு பிறகு அவங்களுடைய சேனலில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு நெறியாளர்கள், கேமராமேன் அனைவர்களுமே ஒவ்வொரு நெறியாளர் கேமராமேன் அனைவருமே பார்த்தீங்கன்னா சீமானை சுற்றி ஒரு வட்டம் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது அடுத்த கட்டமாக நாம் தமிழர் கட்சி என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத மக்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கணும் அப்படின்றதுனால தான் ராஜ் டிவியும் நியூஸ் செவனும் இப்படி வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இது போக நிறைய யூடியூப் சேனல்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேலையை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டிஆர்பி மற்றும் ரெவென்யூ அதிகமாக வருது அப்படின்றதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே களத்தில் என்னதான் பண்றாங்க அப்படின்றத மக்களுக்கு தெரிய வைக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் அவங்க செயல்படுறாங்க அப்படின்றத உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது அப்படின்னு சொல்லலாம். முந்தைய காலங்களில் எல்லா ஊடகங்களுமே நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சுட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு அதற்கு பிறகு ஒரு சில யூடியூப் சேனல்கள்னால தான் சீமான் அவர்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உச்சத்தையே தொட்டிருந்தது. இதற்கப்புறம் போக போக சீமானை வைத்து மட்டும்தான் தன்னுடைய சேனலுடைய டிஆர்பி ஏற்றணும் அப்படின்ற போக்கில் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் ஏற்கனவே ராஜ் டிவியுடைய புதிய சிஇஓவாக மாறியிருந்த நபர் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக நிறைய வேலையை பண்ண போறேன் அப்படின்றத நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஒரு சில பேரிடம் சொல்லியிருந்தாங்க. தற்போது செய்திகள் எல்லாமே போய் சேருது அப்படின்றதையும் தாண்டி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில ஃபேக் வீடியோக்களுக்கு பதிலடி கொடுக்கும் வண்ணம் ராஜ் டிவியும் நியூஸ் செவனும் எது ஒரிஜினல் ஆடியோ, எது உண்மையிலேயே சீமான் பேசிய வீடியோ அப்படின்றத வெளியிட்டு வந்துட்டு இருக்கிறது மக்களுக்கு ஒரு பெரிய புரிதலையே உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.